ஏமனில் தூக்கு தண்டனை பெற்ற Kerala Nurse நிமிஷா பிரியாவின் கணவர் டோமி தாமஸ் பேட்டி கொடுத்திருக்கிறார். டோமி தாமஸ் கோவையில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். தனது மனைவியின் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருப்பது பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எனக்கு நிம்மதியாக இருக்கிறது. இது ஒரு அடித்தளம்தான். இந்த அடித்தளத்தை பயன்படுத்தி என் மனைவியின் விடுதலைக்கு வழிவகை செய்ய வேண்டும். இன்னும் பல தடைகள் உள்ளன. இருப்பினும் அவளால் வீடு திரும்ப முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். மரண தண்டனை தேதி அந்த உத்தரவு வந்தபோது அவள் மிகவும் பதற்றமாக இருந்தாள். இப்போது நம்பிக்கையுடன் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாள். இரத்த பணம் மூலம் ஒரு தீர்வை எட்ட முடிந்தால் அவளை விடுவிக்க முடியும். நாங்கள் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மரண தண்டனையை தடுக்க முயற்சிகள் தொடரும் என்று நான் நம்புகிறேன். என் மகள் தாயை பார்க்க ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். எப்போதும் சோகத்துடனும் கவலையுடனுமே இருக்கிறாள். அவளது தாய் விரைவில் திரும்புவார் என்றுதான் அவளிடம் நான் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவ்வாறு பேசியிருக்கிறார் நிமிஷாவின் கணவர். சேவ் nimisha priya இன்டர்நேஷனல் கவுன்சிலுடன் இணைந்து போராடி வரும் நிமிஷாவின் கணவர் டோனி தாமஸ் நிமிஷாவை காப்பாற்றும்படி தலைவர்கள் பலருக்கும் கோரிக்கை வைத்திருக்கிறார். கடந்த 2014ஆம் ஆண்டில் நிமிஷா பிரியாவின் கணவர் மற்றும் பெண் குழந்தை இந்தியாவுக்கு திரும்பிவிட்டார்கள். அந்த ஆண்டில் ஏமனில் உள்நாட்டு போர் ஏற்பட்டதால் நிமிஷா பிரியாவால் நாடு திரும்ப முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. Kerala மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கொல்லங்கோட்டை சேர்ந்தவர் nimisha priya. கடந்த 2008ஆம் ஆண்டில் தனது 19 வயதில் ஏமன் நாட்டுக்கு சென்றார். நர்சிங் வேலையை தேடி அவர் அங்கு சென்றார். கடந்த 2020ஆம் ஆண்டில் ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மஹ்தி என்பவரை கொன்றதாக nimisha priya மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதாவது அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து nimisha priya கிளினிக் தொடங்கியுள்ளார். அப்போது அவரது பாஸ்போர்ட்டை தலால் அப்து மஹ்தி வாங்கி வைத்திருக்கிறார். இதனை கைப்பற்றுவதற்காக அவருக்கு மயக்க ஊசி செலுத்தியுள்ளார். ஆனால் மயக்க மருந்து அதிகரித்ததால் அவர் இறந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனையை வழங்கியது. ஏமனில் இன்று நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனை வழங்குவதாக இருந்தது. அவரை மீட்க மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வி அடைந்துவிட்டன. ஏமன் தலைநகர் சனா ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கையில் உள்ளது. இதனால் நம் நாட்டின் முயற்சிகள் தோல்வியடைந்துவிட்டன. மேலும் ஏமனை பொறுத்தவரை கொலை உள்ளிட்ட கொடூர குற்றங்களுக்கு இரத்த பணம் கொடுக்கலாம். அதாவது பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து மன்னிப்பு கேட்கலாம். குடும்பத்தினர் பணத்தை வாங்கிக் கொண்டு மன்னித்து விட்டால் விடுதலையாகலாம். nimisha priya தரப்பில் 11 கோடி வரை இரத்த பணம் கொடுக்க முன்வந்தார்கள். ஆனால் தலால் அப்தோ மஹ்தி குடும்பத்தினர் அந்த பணத்தை ஏற்கவில்லையாம். இதனால் நிமிஷா பிரியாவுக்கு இன்று தூக்கு தண்டனை கொடுப்பதாக உறுதியானது. இதற்கிடையேதான் நேற்று திடீரென Kerala nurse Nimisha பிரியாவுக்கு நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுவிட்டது. அதாவது மரண தண்டனையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க இறந்து போன தலால் அப்தோ மஹ்தியின் குடும்பத்தினர் சம்மதம் தெரிவித்தார்களாம்.
Subscribe to Oneindia and never miss an update.